Thiruparankundram மலை தொடர்பான விவகாரம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் வந்து திருப்பரங்குன்றத்தில் மலைக்கு அடிவாரத்தில் முருகர் கோயில் இருக்குது. அறுபடை வீடுகளில் அதான் முதன்மையான வீடு முருகருக்கு. அதில் வந்து சிக்கந்தர் தர்காவும் இருக்குது, மேலே காசி விஸ்வநாதர் கோயிலும் இருக்குது. இப்போ அந்த சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி வெட்டலாமா, எப்படி வெட்டுவீங்க, அது அந்த மலை முருகருக்கே சொந்தமானது அப்படின்றது தான் இப்போ பிரச்சனையாக போயிட்டுருக்கு. இந்து முன்னணியெல்லாம் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தி ஒரு இன்னொரு அயோத்தியா மாற்ற போகிறோம், உத்தரப்பிரதேசத்தில் நடந்து இங்கே நடக்கும், தர்காவை இடம் மாற்றணும் அப்படின்லாம் அரசியல் ரீதியாக பேசுகிறாங்க. இதில் வந்து முருகர் சைவ கடவுளா அசைவ கடவுளா, அவர் எதை விரும்புவார், அவர் எந்த உணவை விரும்புவார்? ஆனால் முருகருக்கு விரதம் இருக்கிறவங்க வந்து சைவமாக தான் இருக்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கோட்டை விட்டுட்டோம். முருகர் என்ன சாப்பிடுவாருன்றதை விட்டுருங்க. முருகர் எங்கே இருக்கிறார்? முருகர் வந்து அந்த மொத்த மலையும் முருகருக்கு தான் சொந்தம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மொத்த உலகமே முருகருக்கு தானே சொந்தம். அப்போ எங்கேயுமே ஆடு வெட்டக்கூடாதா? இல்லை, அப்போ நீங்கள் முருகரை குறைச்சி மதிப்பிடுறீங்களா? முருகரை சின்ன மலைக்குள்ளே போய் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா?
இல்ல, அந்த மலை புனிதமான மலைன்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
எல்லா மலையும் புனிதமான மலை தான் சார். கடவுள்னா எல்லா இடத்துலையும் இந்த தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்ல. இந்த ரூம்ல கூட தான் முருகர் இருக்காரு. அப்போ அந்த மாதிரி ஒரு கா ஹிந்துயிசம் அதை தான் சொல்லுது. ஹிந்துயிசம் வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல கடவுள் இருக்காரு அப்படிலாம் சொல்லலை. கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறார், எல்லாத்துலேயும் பேன்தீஸ்டிக் ரிலீஜன்ல எல்லாமே கடவுள் தான், கடவுளோட அம்சம் தான் அப்படின்னு சொல்றது தான் உண்மையான ஹிந்து மதம். அப்போ இவங்க ஹிந்து மதத்தை பற்றி பேசல, இவங்க பாலிடிக்ஸ் பண்றாங்க, இவங்க வந்து ஆதிக்கம் செலுத்த முயற்சி பண்றாங்க. இந்த இந்த டாக்ஸிக் மேஸ்குலினிட்டி நான் சொன்னேன்ல சார், இதுதான் சார் டாக்ஸிக் மேஸ்குலினிட்டி. டாக்ஸிக் மேஸ்குலினிட்டினா இந்த இடத்துல என் ஜீன்ஸ் மட்டும்தான் பரவணும், என் ஸ்பெர்ம் மட்டும்தான் இங்கே இருக்கணும், என் விந்தணுக்கள் மட்டும்தான் இங்கே இருக்கணும், என் கருத்தணுக்கள் மட்டும்தான் இருக்கணும், என் கருத்தை தவிர எதிர்கருத்துக்காரன் இங்கே இருக்கக்கூடாது. அவன் இருக்கக்கூடாதுன்னா அவனை விரட்டி அடிக்கணும். என்ன சொல்லி விரட்டி அடிக்கணும்? எதை சொன்னால் மக்களோட எழுச்சி வருமோ, மக்கள் சப்போர்ட் எனக்கு வருமோ, மக்கள் என்ன சொன்னால் நம்பி டென்ஷன் ஆவாங்களோ, உணர்ச்சி பிளம்பா கொதிச்சு எழுவாங்களோ, அதை சொல்லி நான் மக்கள் மனசை என் பக்கம் திருப்பி என் ஸ்பெர்ம்ஸை மட்டும் நான் இங்கே பரப்பிக்கிறேன்றதான் ஆதி காலத்துலேருந்து மனிதர்கள் செய்கிறது. அதை தான். அது எகிப்திய கலாச்சார கலாச்சாரமாக, ரோமன் கலாச்சாரமாக, பர்ஷிய எல்லா ஊர்லேயும் இதே வேலை தான் ஆண்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இது வந்து ஆண்கள் பண்ணுறது ஏதோ ஒரு காலத்தில், அந்த காலத்தில் ஒரு வீட்டில் பன்னெண்டு குழந்தை பதினஞ்சு குழந்தை பிறக்கும்போது இந்த கலவரத்தில் ஒரு ஆயிரம் பேர் செத்து போனால் பரவாயில்ல அடுத்த செட்டு பெற்றுக்கலான்னு பெண்கள் யோசிச்சு, அப்போ கூட அந்த பெண்கள் மன்னிச்சிருக்க மாட்டாங்க. ஆனாலும் சரி பரவாயில்ல பரவாயில்ல அடுத்த ரவுண்டு பெற்றுக்கலான்னு பெண்கள். இப்போ எல்லார் வீட்லையும் ஒரு குழந்தை, ஒன்றரை குழந்தை, ரெண்டு குழந்தை தான் இருக்குது. இவங்க கலவரத்தை தூண்டி இங்கே ஏற்கனவே நமக்கு பாப்புலேஷன் கம்மி, ஏற்கனவே நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் வேல்யூவோட கம்மியாக தான் இருக்கிறோம். தமிழ்நாடும் கேரளாவும் ரொம்ப பின்தங்கி இருக்கு ரீப்ரொடக்ஷனில். மற்ற நான் பீகார்லாம் வந்து ஒரு தம்பதியினர் மூணு குழந்தை பெற்றா நம்ம ஒரு குழந்தை தான் பெற்றுட்டு இருக்கோம். இப்போ ஒரு கலவர பூமியாக இதை ஆக்கிட்டாங்க. உத்தரப்பிரதேஷ்னா பரவாயில்ல, அங்கே எல்லாருக்கும் நாலு நாலு குழந்தை இருக்குது, இங்கே எல்லாருக்கும் ஒரு ஒரு குழந்தை இருக்குது. இங்கே கலவர பூமி ஆக்கணும்னு ஒருத்தர் சொன்னாருன்னா அவர் உண்மையிலே மக்கள் மேலே அன்பு கொண்டு இது சொல்றாரா?
அது பல உயிர்களை இழந்து நாங்க ராமர் கோயில் கட்டியிருக்கிறோம்.
ராமரே அதை விரும்பியிருக்க மாட்டார் சார். ராமரே ராவணனை அவர் போர் செய்யறதுக்கு விரும்பல.
ஏன்னா அது இதிகாசங்கள்ல பல வெர்ஷன்ஸ் இருக்குல்ல. ஜெயின வெர்ஷன்ல ராமர் வந்து கொலை செய்ய மாட்டார்,
ம், ம், ம்.
லக்ஷ்மணன் தான் கொலை செய்வார். அப்போ இப்போ இப்போ முருகர் முருகர் ஆ ஏன்னா ராமர் வந்து ஜெயின கடவுளர்ல ராமர் வந்து ஒன் ஆஃப் the சாலாக்க புருஷர்கள், அறுபத்தி நாலு புருஷர்மார்கள் அவரும் ஒருத்தர்.
லக்ஷ்மணன் அவங்க தம்பி தானே? ஆ.
ஆனால் ராமர் கொலை எல்லாம் பண்ண மாட்டார் ஜெயின இதிகாசப்படி.
ம், ம்.
So coming back to Murugar, திருப்பரங்குன்றம்ன்றது இந்த அந்த
இல்ல இதுல அதுல இன்னொன்னு கேட்கணும். இப்ப நீங்க வந்து ஆண்கள் தான் பண்றாங்கன்னு சொன்னீங்க. தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்களே, இங்க காவி கொடி தான் பறக்கும் அப்படின்றாங்க.
தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க சொந்த கருத்தா சார் சொல்றாங்க. அவங்க உருவாக்கின கட்சியா இது? ஒரு கட்சியில போய் சேர்ந்துட்டாங்க, அப்ப அதெல்லாம் சொல்லித்தானே ஆகணும்.
ம்.
அவங்க ஓன் ஒரிஜினல் திங்கிங்கா இது? அந்த கட்சியில சொல்றதை இவங்க வழிமொழிகிறாங்க, அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு கட்சியில சேரும்பொழுது ஆண் பெண்ணுன்ற பேதம் இல்லாமல் கட்சி தலைமை என்ன சொல்லுதோ இதுவும் எல்லாரும் அதே தான் சொல்லுவாங்க.
ம், ம்.
அப்போ கட்சியில இருக்கிறவங்க வந்து ஆக்சுவலி கொத்தடிமைகள் தானே. ஒரு கொத்தடிமை சொல்றத even if she is Tamilisai Soundararajan, ஒரு கொத்தடிமைத்தனமா சொல்றதை நம்ம ஏன் அவ்வளோ அதை பெரிய மெட்டீரியலாக எடுத்துக்க கூடாது?
முருகரை பத்தி சொன்னீங்க.
Going going back to Murugar sir, முருகரை பற்றி ஹிஸ்டாரிக்கலாக எல்லாரும் என்ன சொல்கிறோம், ஒரிஜினலி ஜெயினர்கள் கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க வந்து முருகர் எங்கள் கடவுள்னு சொல்கிறாங்க. பழனியில் இருக்கிறது சமண உருவம், திருன்னு இருக்கிற எல்லா ஊரும் சமண ஊர்கள். அது திருப்பரம் குன்றமாக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், திருன்னு ஆரம்பிக்கிற எல்லா ஊரும் எங்கள் ஊர், திரு எல்லாமே எங்களோட கடவுள்களுக்கு உண்டான இடங்கள் எல்லாமே பள்ளிகள், சமண பள்ளிகளாக இருந்தது.
திருப்போரூர்,
அப்புறமா இவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க. சமண பள்ளிகள்லேருந்து பௌத்த பள்ளியாகி, பௌத்த பள்ளியிலேருந்து வேற அது பெருமாளுக்காகனா அது வந்து வைணவ பள்ளி ஆயிடுது, அது சிவனுக்காக முருகனுக்குன்னா அப்போ இந்த ப பள்ளி ஆயிடுது. அப்போ இந்த எங்க நாங்கள் ஒரிஜினலாக கிரியேட் பண்ணது தான் மற்றவங்க எடுத்திருக்காங்க. நிறைய ஊர்களில் ஒரிஜினல் சமண பள்ளிகள் இப்போ மசூதிகளாக இருக்குது. அப்போ ஒரு ஆக்சுவலி ஒரு ஊரில் அப்படி இருக்கும்போது நான் ஒரு சமண பெரியவரை கேட்டேன், உங்கள் ஊரில் நீங்கள் சொல்கிறீங்க இது எங்களோட ஒரிஜினல் பள்ளியாக இருந்தது, சமண பள்ளியாக இருந்தது, பிற்காலத்தில் இஸ்லாமியர்கள் எடுத்துக்கொண்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் இதை எதிர்த்து போரே தொடுக்கிறது இல்லை, ஏன் நீங்கள் எதிர்த்து எதுவும் பேசுகிறதே இல்லை, உங்களுக்கு கோவமே வராதான்னு நான் கேட்டேன். ஆச்சரியமான ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். அவர் சொன்னார், இது வினை கோட்பாடு, அவங்களுக்கு தான் அது போய் சேரணும்னு இருக்குன்னா அது அவங்களுக்கு தான் போய் சேரும். இப்போ திரும்ப போய் ரியாக்ட் பண்ணி இன்னொரு வினையை நாங்கள் ஏற்படுத்திக்க விரும்பல, இதுதான் விதினா அது அப்படிதான், அவங்களுக்கு தான் போய் சேரணும்னு இருக்கு, அவங்களும் பள்ளி தானே நடத்துறாங்க, அவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்க, அவங்களும் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் மருத்துவ உதவி செய்கிறாங்க, எல்லாருக்கும் பாடம் சொல்லி தராங்க, நாங்கள் செய்ததை தான் அவங்களும் செய்கிறாங்க, கரெக்டாக தான் செய்கிறாங்க, இருக்கட்டும், இதுதான் சித்தம்னா அப்படியே நடக்கட்டும்னு சொல்கிறாங்க.
விதி.
உண்மையான சமணர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ சமணர்கள் போய் பார்த்தியா எங்கள் கடவுளுக்கு முன்னாடி போய் அவங்க வந்து சாமி வந்து உருவம் இல்லாத, ஏன்னா நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா சமணர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நிறைய ஒத்துமைகள் இருக்கு.
இல்லை, அப்படி பார்த்தா இப்ப சமண கடவுள்னா இப்ப அவர் வந்து சைவ உணவு சாப்பிட்றவரும் ஆயிடுறாருல.
அதை கூட அவங்க பெருசுப்படுத்தலையே. இப்ப சமணர்கள் கூட நீ வேற யாரும் இங்க கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. நாங்க சாப்பிட மாட்டோம், நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டா எனக்கு வினை வந்துருச்சு, அந்த வினை கட்டுக்குள்ளே நான் மாட்டிக்க கூடாது. நீ என்ன பண்ணாலும் இதை நான் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா நான் துறவி, நான் துறந்துட்டேன். நீ பண்ணாலும் எனக்கு ஒன்று தான், நீ பண்ணலனாலும் எனக்கு ஒன்று தான். உன் நீ செய்கிறதுக்கான பலன்னா நீ அனுபவிப்ப, நான் செய்கிறதுக்கான பலன்னா நான் அனுபவிப்பேன். நான் எனக்கு வினை கட்டக்கூடாதுன்னா நான் ரியாக்டே பண்ணக்கூடாது.
ஆனா முருகர் வந்து வேடர் குலத்து பெண்ண வந்து திருமணம் செய்தாரு வள்ளிய.
அப்போ அது வந்து பலவிதமான ஒரே ஃபேமிலியில் நிறைய பேர் நிறைய டைப்பில் இருப்பாங்க சார். இப்போ நீங்கள் ஜனக மகாராஜா வந்து ஜெயினர், ஜனகரோட பொண்ணு வந்து ராமனுக்கு கல்யாணம் பண்ணி தராங்க. அது எப்படி ஜெயினர் வந்து ராமருக்கு கல்யாணம் பண்ணி தராங்க? நிறைய அவங்களுக்குள்ள ரிலீஜன்றது பர்சனல் சாய்ஸாக இருந்தது. நான் ஒரு ரிலீஜனாக இருந்தால் என் பரம்பரை ஃபுல்லாக அந்த ரிலீஜனாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அசோகரோட தாத்தா வந்து ஜெயினர், ஆனால் அசோகர் பௌத்தர். அப்போ ஒரே ஃபார் நம்ம ஊரில் கூட நீங்கள் பாருங்கள், நம்ம ராஜராஜ சோழன் வந்து சைவ மதத்தை பின்பற்றுறார், அவங்க சிஸ்டர் வந்து ஆனால் புத்த மதத்தை பின்பற்றுறாங்க. அப்போ ஒரே குடும்பத்தில் வேற வேற மதங்கள் பின்பற்றுவதுன்றது எல்லா காலத்துலையும் இருந்திருக்கு. அப்போ உண்மையான சமணர்கள் அவங்க மலையை பற்றி அவங்க பெருசாக ஒன்றும் வினை வரும், நாங்கள் ரியாக்ட் பண்ணக்கூடாது, ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது தான் எங்கள் கோட்பாடே, அதனால் நாங்கள் ரியாக்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஏன் இந்துக்கள் இந்துக்கள்னு நிஜ இந்துக்கள் வந்து இதெல்லாம் பண்ணல? இந்த மிலிட்டன்ட் ஃபேக்ஷன் இருக்குல்ல, நாங்கள் போய் மலையை பிடிக்கிறோம், நாங்கள் போய் நாட்டை பிடிக்கிறோம்.
அது வந்து ஸ்ரீ கந்தர் மலை. சிக்கந்தரே கிடையாதுன்ற மாரி ஒரு.
எதுவாக இருந்தாலும் சிக்கந்தர் கூட முருக வழிபாட்டில் தான் வருவாருன்னு நம்புறவங்க தான் இந்துக்கள். நீங்கள் சிக்கந்தர்னு சொன்னாலும் அதுக்குள்ளே கூட கந்தர் தாங்க இருக்கிறாரு, எங்கள் கந்தரை தான் நீங்கள் அந்த ரூபத்தில் கும்பிட்டுக்கிறீங்க, கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் பெருந்தன்மையான இந்து மதமே தவிர நீ வேற நான் வேறேன்னு சொல்லிட்டா அது இந்து மதமே கிடையாது சார். ஏன்னா இந்து மதம் என்ன சொல்லுது? எல்லாமே ஜீவாத்மா தான், எல்லாமே பரமாத்மாக்குள்ள ஐக்கியம்தான், எல்லாருமே ஒன்று தான் அப்படின்னா இந்து மதம் சொல்லுது. இவங்க இந்து மதமெல்லாம் பேசல, அவங்க இந்துத்துவா பேசுகிறாங்க. இந்துத்துவா என்ன சொல்லுது? மிலிட்டன்ட், நான் நாடு பிடிக்கிறேன், அகண்ட பாரதத்தை பிடிக்கிறேன், எல்லாரும் துரத்தி அனுப்புகிறேன், எல்லாரும் சாவடிச்சிருவேன் அப்படின்லாம் சொல்கிறது வந்து எந்த மதத்தின் பேரில் வந்தாலும் அது அழிவு செயல். மதம்ன்றது சேர்த்து கொண்டாடணும். அழிக்கிறதுன்னா அது மதம் கிடையாது, அது இன்னொரு மதம். அது வந்து அந்த யானைக்கு பிடிக்குமே அந்த மதம்.